தி.க. ஆசாமிகள் ராமாயணம் மகாபாரதத்தை இழிவுபடுத்தி விட்டார்கள் என நீலிக் கண்ணீர் விட்டுள்ளனர். ராமாயணம் மகாபாரதத்தை கொச்சைப்படுத்தி பேசுவதையே தங்கள் வாழ் நாள் பிழைப்பாக கொண்டுள்ள தி.க. ஆசாமிகள் ராமாயணத்திற்காகவும் மகாபாரதத்திற்காகவும் கவலைப்படுவார்களா என்ன. ஆச்சர்யப்படுத்தும் செய்தி தான். ஆனால் செய்தியை முழுமையாக வாசித்தால் பெரியாரிய எலி ஏன் அம்மணமாக ஓடுகிறது என்பது விளங்கும். மோடியா? மகாபாரதமா? என்கிற தலைப்பில் ஜனவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நாள் விடுதலையில் வந்த ஒரு செய்தியிலிருந்து. பா.ஜ.க ஆளும் திரிபுரா மாநிலத்தின் முதலமைச்சராக இருப்பவர் மாணிக் சாஹா. இவர் மோடியின் புகழ் பாடுவதற்காக ராமாயணம் மகாபாரதத்தை இழிவுபடுத்தியுள்ளார். இது குறித்து மாணிக் சாஹா கூறுகையில். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது இல் ஒவ்வொரு ஞாயிறன்றும் தூர்தர்ஷனில் மகாபாரதம் மற்றும் ராமாயணம் இதிகாசங்களின் அத்தியாயங்களை பார்க்க தாய்மார்களும் சகோதரிகளும் தொலைக்காட்சியை நோக்கி விரைவதைப் பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்போதெல்லாம் ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பிரதமர் மோடியின் மனதின் குரல் நிகழ்ச்சியை கேட்க நம் தாய்மார்களும் சகோதரிகளும் விரைந்து செல்வதைப் பார்க்கிறோம். இந்த திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது களின் தொடர்களைவிட மிகவும் பிரபலமானது என்று அவர் கூறினார். இந்த செய்தியை வெளியிட்டு தான் விடுதலை பத்திரிகை ஆசாமிகள் ராமாயணம் மகாபாரதத்தை இழிவுபடுத்தி விட்டார்கள் என நீலிக் கண்ணீர் விட்டுள்ளனர். இதிலென்ன இழிவை கண்டுள்ளார்கள். எண்பது களில் தொலைக்காட்சியில் மகாபாரதம் ராமாயணம் பார்க்க ஆர்வம் கொண்டிருந்தது போல் வட இந்தியாவில் இன்றைக்கு மோடி பேச்சின் மீது விருப்பம் கொண்டுள்ளார்கள் என்பது இழிவா. அன்றைக்கு தொலைக்காட்சி வைத்திருந்தோர் எண்ணிக்கை குறைவு. இன்று அதிகம் பேர் வைத்திருப்பதால் அதிகமான பேர் பார்க்கிறார்கள். அதனால் அதிக பிரபலம் என கூறுகிறார்கள். மோடி குறித்த செய்தியை வாசித்தாலே அதிலென்ன பிழையை காணலாம் என நாக்கை தொங்கப் போட்டு கொண்டிருக்கிறார்கள் ஈரோட்டு கண்ணாடிகள். தி.க பேர்வழிகளுக்கு ராமாயண மகாபாரதத்தையும் பிடிக்காது மோடியையும் பிடிக்காது. அப்படியிருக்க எதை இழிவுபடுத்தினால் என்ன. எதை மேன்மைப்படுத்தினால் என்ன. ஒன்றை மிகைப்படுத்தி பேசுவதால் இன்னொன்றை பழிப்பதாக அர்த்தம் கொள்வது அரைவேக்காட்டு அறிவு கொண்டவர்களுக்கே சாத்தியம்.
மிகைப்படுத்தலுக்கும் இழிவுபடுத்தலுக்கும் வித்தியாசம் தெரியாத ஆட்கள். ஆனால் கருணாநிதியை மிகைப்படுத்தி பேசுகிறேன் பேர்வழி என அண்ணாதுரையை இழிவாக பேசிய ஈ. வே. ராமசாமியின் வரலாறு உண்டு. போகிற போக்கில் அந்த வரலாறையும் பதிவு செய்துவிட்டு போகிறோம். அதனை வாசித்தால் இழிவுபடுத்துவது என்றால் என்ன என்று விளங்கும். ஈ. வே. ராமசாமி அண்ணாதுரையைவிட விபரமானவர் கருணாநிதி என்றார். கேட்கவே மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதற்காக அண்ணாதுரையை ஈ. வே. ராமசாமி அசிங்கப்படுத்தி விட்டார் என சொல்ல முடியுமா. அண்ணாதுரை மிகவும் கெட்டிக்காரர்தான். ஆனால் கருணாநிதிக்கு இருக்கிற முன்யோசனை அவருக்குக் கிடையாது. விடுதலை ஜூன் இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு. மேலும் ஈ. வே. ராமசாமி ஒரு காரியம் செய்தார். அண்ணாதுரை உயிரோடு முதல்வராக இருந்த காலத்திலேயே. அவரது அமைச்சரவையில் மந்திரியாக இருந்த கருணாநிதிக்கு சிலை வைக்க முடிவெடுத்தார். அச்சமயம் ஈ. வே. ராமசாமி கூறியது. தமிழராட்சி கொண்டு வந்தவருக்கு சிலை வைப்பதில் தவறு என்ன. மகா அயோக்கியனும் இனத் துரோகியுமான கம்பனுக்குச் சிலை. தமிழனுக்காக ஒரு காசு பயனுள்ள காரியமும் செய்யாத பாரதிக்கு சிலை. என்றெல்லாம் வைக்கப்பட்ட காலத்தில் ஒருவரும் ஒரு வார்த்தை பேசவில்லை. தமிழரின் பச்சைத் துரோகியாகிய சத்தியமூர்த்திக்கு அவர் ஜாதிக்காரர்கள் எவ்வளவோ ஆடம்பரமான பாராட்டுகள் நினைவுகள் சின்னங்கள் நடத்திய காலத்தில் ஒருவரும் ஒரு சிறு வார்த்தைகூடச் சொல்லவில்லை. எனவே தான் தமிழனை பாராட்டுவதும். தமிழ் மக்களிடையில் பின் சந்ததிக்கு நினைவூட்டும் அறிகுறியாகும். கலைஞர் அறிவில் சிறந்தவர் நிர்வாகத்தில் சிறந்தவர். பொதுத் தொண்டு செய்வதில் சிறந்தவர் பார்ப்பன ஆதிக்க ஆட்சியை தமிழர்க்கு ஆக்கித் தந்தவர். எனவே கலைஞரின் சிலை தயாராகி இருப்பதை ஏற்பாடு செய்யப்பட்ட இடத்தில் கண்டிப்பாக வைத்து நிலை நிறுத்தியே ஆக வேண்டும் என்றும். இந்த கமிட்டி யார் கைவிட்டாலும் பொது மக்கள் முன் நின்று நடத்தியே ஆக வேண்டும் என்றும் இதற்கு அறிஞர் அண்ணா அவர்கள் எந்தவித இடையூறுக்கும் இடம் கொடுக்காமல் ஆதரவளித்து தமிழர் மானத்தை காப்பாற்ற வேண்டுமென்று கேட்டுக் கொள்கிறேன். திரு கருணாநிதிக்கு சிலை என்பது ஒரு நபரைப் பொறுத்து சொந்த விஷயமாக நான் கருதவில்லை. தமிழர்களின் தன்மானத்தைப் பொறுத்ததாகத்தான் கருதுகிறேன். விடுதலை மே இருபத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு. அண்ணாதுரை உயிரோடு இருந்த காலத்திலேயே. கருணாநிதிக்கு சிலை வைக்க முயன்றிருக்கிறார் ஈ. வே. ராமசாமி.
தி. க. ஆசாமிகள் பிரதமர் மோடிக்காக ராமாயணத்தை மகாபாரதத்தை இழிவு செய்துவிட்டார்கள் என சொன்னார்களே அதுவல்ல இழிவு. தன் அமைச்சரவையில் மந்திரியாக இருக்கிற கருணாநிதிக்கு சிலை வைக்க போகிறேன். அதற்காக அண்ணாதுரை அவர்களே இடையூறு செய்யாமல் சிலை வைக்க அனுமதிக்க வேண்டும் என நக்கலாய் நையாண்டியாய் ஈ. வே. ராமசாமி கூறியது தான் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல் நாஷூக்காக செய்த இழிவு. தன் இயக்கத்தை உடைத்த அண்ணாதுரை மீது ஈ. வே. ராமசாமிக்கு இருந்த காண்டே கருணாநிதிக்கு சிலை வைக்க செய்தது என சொல்லலாம். அண்ணாதுரையைவிட கருணாநிதி அறிவில் சிறந்தவர் அதனால் அவருக்கு ஈ. வே. ராமசாமி சிலை வைத்ததில் அறிவு பிழை இல்லை என தி. க. ஆசாமிகள் முட்டுக் கொடுக்கலாம். அதே போல் திராவிடர் கழகத்தில் கி.வீரமணியைவிட கொளத்தூர் மணி அறிவில் சிறந்தவர் அதனால் பெரியார் திடலில் சிலை வைக்க வேண்டும் அதற்கு கி. வீரமணி ஆவன செய்ய வேண்டும் என கி. வீரமணி ஏற்பாரா. பைத்தியக்காரத்தனமான செயல் என்பாரா. தி. க. ஆசாமிகளின் பத்திரிகையை எந்த ஆத்திகவாதியோ அல்லது இந்துத்வவாதிகளோ வாசிக்கவே போவதில்லை. பிறகேன் மகாபாரதத்தை ராமாயணத்தை இழிவுபடுத்திவிட்டார்கள் என புலம்பவோ ஒப்பாரி வைக்கவோ வேண்டும்.